அம்மா, இந்த போட்டோ இவ்வளவு நாள் எங்க இருந்துச்சு? உங்களுக்கு எப்படி கிடைச்சது?
அதுக்கு பின்னாடி ஒரு சுவாரஸ்யமான ஒரு கதை இருக்கு. Doctor Melina Joseph.
அவங்க பேரு மெலினா ஜோசப்.
Melina Joseph.
திருவல்லிக்கேணியில அவங்க பேர்லயே ஆஸ்பத்திரி நடத்துறாங்க.
Doctor Melina Joseph. Excuse me.
Yes, சொல்லுங்க sir.
I'm doctor Bharathi. Doctor Melina ஜோசஃபை meet பண்ணணும்.
சாரி சார், அவங்கள இப்போ பார்க்க முடியாது.
இல்லைங்க, ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு 10 மினிட்ஸ் இருந்தால் ஓகே. நீங்கள் கேட்டு சொல்லுங்களேன்.
அது இல்லை சார், அவங்க இப்போ இங்கே இல்லை, யூஎஸ் போகிறதுக்காக கிளம்பி போயிட்டாங்க.
எப்போ போகிறாங்க?
டைம் சரியா தெரியல சார். இன்னும் 3 ஹவர்ஸ்ல ஏர்போர்ட் ரீச் ஆகணும்னு சொன்னாங்க.
ஓ, டாக்டர் எப்போ ரிட்டர்ன் வராங்க?
ரிட்டர்ன்லாம் வரமாட்டாங்க சார். அவங்க சன் யூஎஸ்ல இருக்காரு, அவங்க அங்கேயே செட்டில் ஆக போறாங்க. இப்பதான் ஃபேர்வெல் ஃபங்க்ஷன்லாம் முடிச்சு சென்ட் ஆஃப் பண்ணி வச்சோம். என்ன விஷயமா நீங்க டாக்டரை பார்க்க வந்தீங்க?
டாக்டர் டெலிவரி பார்த்த எல்லா மதர் அண்ட் சைல்டு ஃபோட்டோஸும் அவங்கக்கிட்ட ஒரு கலெக்ஷன் இருக்குன்னு கேள்விப்பட்டேன். அதில் என்னோட ஒய்ஃபோட ஃபோட்டோ இருக்கான்னு கேட்டு போகலான்னு வந்தேன்.
எந்த இயர் சார்?
1992.
கண்டிப்பா இருக்கும் சார். டாக்டர் 1980ஸ்ல இருந்தே எல்லா போட்டோவும் கலெக்ட் பண்ணி வச்சிருக்காங்க.
அந்த ஃபோட்டோஸ்லாம் எப்படி பார்க்கறது? கொஞ்சம் ஹெல்ப் பண்ண முடியுமா?
சாரி சார், அந்த போட்டோஸ்லாம் இங்க கிடையாது. டாக்டர் அவங்க வீட்டில் தான் வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
வீட்டுக்கு போனால் கிடைக்குமா?
வீட்டில் இப்ப யாரும் இருக்க மாட்டாங்க சார். டாக்டர் அப்பவே இங்க இருந்து கிளம்பிட்டாங்க.
டாக்டரோட ஃபோன் நம்பர் இருக்கா?
அவங்க கார்டு இருக்கு, தரட்டுமா?
யா, கொடுங்க.
கீழே இருக்கிறது அவங்க நம்பர்.
யா, லைன் கிடைக்கல. வேற ஏதாவது நம்பர் இருக்கா?
இல்ல சார், இந்த ஒரு நம்பர் தான். நீங்க வேணா கோடம்பாக்கம் சர்ச்சில் போய் பாக்குறீங்களா? டாக்டர் சர்ச்சுக்கு போயிட்டு தான் ஏர்போர்ட் போறதா சொன்னாங்க.
ஓ, ரொம்ப thanks, நான் பார்க்குறேன்.
ம், ஓகே சார்.
நான் எல்லாம் சொல்லி வச்சிருக்கேன்.
Okay madam.
அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் நீ பார்த்துக்கோ.
ஆ சரி.
யாரையும் விடாத. கொஞ்சம் லேட் ஆகும்.
Ah okay madam.
Doctor,
Madam, உங்களை யாரோ கூப்பிட்றாங்க.
1 minute. வணக்கம் மேம்.
யாருப்பா நீங்க? வணக்கம்.
நீங்கள் தானே doctor Melina Joseph?
Yes, I am.
Doctor, I'm Bharathi. I'm also physician.
Oh, it's very good. என்ன விஷயம்ப்பா?
டாக்டர், உங்களை பற்றி நான் நிறைய விஷயம் கேள்விப்பட்டிருக்கேன். இன்னைக்கு மார்னிங் கூட ஒரு ஆர்டிக்கல் உங்களை பற்றி நான் படித்தேன்.
சாரி டு இன்டரப்ட் you, ஃப்ளைட்டுக்கு டைம் ஆச்சுப்பா. I have to go.
I'm very sorry doctor. எனக்கு நீங்கள் ஒரு ஹெல்ப் பண்ணணும் ப்ளீஸ்.
என்னப்பா, என்ன ஹெல்ப் பண்ணணுப்பா?
உங்கள் ஹாஸ்பிட்டலில் நீங்கள் டெலிவரி பார்க்குற எல்லா மதர் அண்ட் சைல்ட் ஃபோட்டோஸும் நீங்கள் வச்சுருக்கீங்கன்னு நான் கேள்விப்பட்டேன்.
எஸ்.
என் ஒய்ஃபும் உங்கள் ஹாஸ்பிட்டலில் தான் பிறந்தாங்க. அவள் பிறந்த அன்னைக்கு அவங்க அம்மாவையும் அவளையும் சேர்த்து நீங்கள் எடுத்த ஃபோட்டோ எனக்கு வேணும்.
என்னப்பா இந்த டைம்ல வந்து கேட்குற? I am really sorry, I can't help you. I have to go, please.
Doctor, doctor please please, நீங்கள் நினச்சா எனக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ண முடியும். Please doctor.
தம்பி, நான் சொல்றது உனக்கு புரியலையா? Within 30 minutes I have to be in the airport.
Doctor please, அந்த ஃபோட்டோஸில் எனக்கு வேணும். அட்லீஸ்ட் எங்கே இருக்குன்னு சொல்லுங்கள், யாரை காண்டாக்ட் பண்ணணும்னு சொல்லுங்கள், நானே போய் கலெக்ட் பண்ணிக்கிறேன்.
அதெல்லாம் வீட்ல இருக்குப்பா. நான் யூஎஸ் போய் செட்டில் ஆக போறதுனால வீட்ல இருக்கிற திங்ஸ் எல்லாம் ஸ்கிராப்ல எடுக்க சொல்லிட்டேன். I think now they have taken everything.
Doctor please doctor, ஒரே ஒரு ஃபோட்டோ அது மட்டும் நான் எடுத்துக்கிறேனே ப்ளீஸ்.
நான் வீட்ல இருந்து கிளம்பும் போதே ஸ்கிராப் எடுக்க ஆள் வந்துட்டாங்க. நீ வேணா வீட்டுக்கு போய் பாரு. They are thousands of photos. அதுல நீ எப்படி தேடி எடுப்பப்பா?
அதெல்லாம் நான் எடுத்துக்கிறேன் டாக்டர், எப்படி அதை கண்டுபிடிச்சிருவேன்.
அந்த போட்டோஸ்க்கு ஏன் இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறப்பா?
அந்த ஃபோட்டோ கிடைச்சதுன்னா என் ஒய்ஃப் அவங்க அம்மாவோட இருக்கிற ஒரே ஃபோட்டோ அதுவாக தான் இருக்கும்.
Oh, that's great.
25 years back ஒரு ரெய்னி டே அன்னைக்கு நைட் டைமில் ஒரு ஆட்டோ ஸ்டக்காகி நின்னப்போ அதுல இருந்த ப்ரெக்னென்ட் லேடியை உங்கள் காரில் பிக் பண்ணி உங்கள் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து ஃப்ரீயாக டெலிவரி பார்த்துருக்கீங்க. Do you remember the doctor?
Yeah, I remember that.
அது என் ஒய்ஃபோட அம்மா தான். அன்னைக்கும் நீங்கள் கண்டிப்பாக ஃபோட்டோ எடுத்திருப்பீங்கல்ல?
Yeah, of course. I have taken the photos of all mother and child.
That's enough doctor. நான் உங்கள் வீட்டுக்கு போய் எப்படியாவது ஃபோட்டோஸை நானே தேடி எடுத்துக்கிறேன். Can I have your blessings doctor?
Definitely. God bless you my child. God bless you. You have my address?
Yes doctor.
சரி, தென் கோ ஃபாஸ்ட். அவங்க ஸ்கிராப் எடுத்துட்டு கிளம்பிட போறாங்க. சீக்கிரம் போப்பா.
நான் வர வரைக்கும் அவங்கள கொஞ்சம் ஹோல்ட் பண்ண சொல்கிறீங்களா?
மெர்சி, ஸ்கிராப் டிரைவருக்கு கொஞ்சம் ஃபோன் பண்ணுமா?
ம் okay madam. Madam call pick பண்ண மாட்றாங்க.
கால் பிக் பண்ணலையா? அப்ப நீ நேர்ல தான்ப்பா போகணும். கொஞ்சம் சீக்கிரம் போய் பாரு. Go fast.
Sure doctor, have a safe journey.
சரிப்பா. Take care my child.
நான் உங்களை மறக்கவே மாட்டேன்.
Okay, தேங்க்யூப்பா.
அண்ணா, இன்சார்ஜ் பார்க்கணும்.
ஆ, உள்ள போய் கேளுங்க.
ஆ ஓகே சார்.
யார் நீ?
சார், என் பேர் பாரதி. எனக்கு தேவையான ஒரு ஃபோட்டோ இந்த வீட்டில் இருக்குது. டாக்டர் மெலினா ஜோசப்கிட்ட கேட்டேன், அவங்க தான் இங்கே வந்து எடுத்துக்க சொன்னாங்க. அதான் வந்தேன்.
எந்த போட்டோ? டாக்டரே ஒட்டுமொத்தமா வீட்டை கொடுத்துட்டு நாட்டை விட்டே போயிட்டு இருக்காங்க. இப்போ வந்து போட்டோ வேணும் அது இதுன்னு சொல்லி கதை விடுற.
இல்லை சார், நிஜமாவே டாக்டர் சொல்லி தான் இங்கே வந்தேன். அவங்க ஏர்போர்ட் போகிற வழியில் சர்ச்சில் இருந்தாங்க. அங்கே அவங்கள மீட் பண்ணி பேசினேன். நேரம் ஸ்கிராப் எடுக்க ஆளுங்க வந்திருப்பாங்கன்னு சொன்னாங்க. அவங்க கிட்ட சொல்லி எடுத்துக்கோங்கன்னு சொல்லி சொன்னாங்க.
நீ சொல்றத நான் எப்படியா நம்புறது? உன்கிட்ட சொன்ன டாக்டர் என்கிட்ட எதுவும் சொல்லவே இல்லையே.
இல்லை, நான் டாக்டர் பக்கத்துலேருந்து உங்கள் நம்பருக்கு கால் பண்ணேன், நீங்கள் எடுக்கல. இல்லைன்னா டாக்டரே உங்ககிட்ட பேசியிருப்பாங்க.
என்ன போட்டோ அது?
சார், என்னோட ஒய்ஃப் டாக்டரோட ஹாஸ்பிட்டலில் தான் பிறந்தாங்க. அவங்க பிறந்த அன்னைக்கு அவங்களையும் அவங்க அம்மாவையும் சேர்த்து டாக்டர் ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. அந்த ஃபோட்டோவை தேடி தான் நான் வந்திருக்கேன்.
ஆமாண்ணே, இவர் சொல்ற மாதிரி ஒரு ரூம்ல ஃபுல்லா போட்டோ இருக்குண்ணே.
அப்படியா?
ஆமாம் சார், அதெல்லாம் டாக்டரே எடுத்த ஃபோட்டோஸ்.
சரி சரி, போய் எடுத்துக்க.
Thank you sir.
சரி போப்பா போ.
அண்ணா, ஃபோட்டோஸ்லாம் அந்த ரூமில் எங்கே இருக்கு?
அந்த ரூம்ல ஒரு இடத்துல இல்ல, பல இடத்துல இருக்கு. பரன்ல இருக்கு, கபோர்ட்ல இருக்கு. அங்க இங்க தேடி பார்த்து எடுத்துக்கப்பா. ஆ.
சரிண்ணா, thank you.
சரி சரி.
ஆ,
அண்ணா, ஒரே நிமிஷம். இல்லை, அந்த ஃபோட்டோஸ்லாம் பிறந்த வருஷப்படி ஆர்டராக இருக்குன்னு சொன்னாங்க.
யோ, அதெல்லாம் எனக்கு தெரியாதயா.
இல்லைண்ணே, ஃபோட்டோஸ் வருஷப்படி தனியாக இருக்குன்னு சொன்னாங்க.
உன்னை உள்ள விடுறதே தப்பா போச்சியா. வந்தமா எடுத்துட்டு போனோமா இல்லாம சும்மா நோய் நோயின்னு தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்க.
சாரி.
யோ, என்னமாயா தேடுற? நேரம் ஆகுதுல்ல.
இல்லை சார், கொஞ்சம் தான் இருக்குது, இப்போ எடுத்துருவேன்.
எங்களுக்கு என்ன வேற வேலை வெட்டி இல்லைன்னு நினைச்சியா? எல்லாத்தையும் முடிச்சிட்டு பெரம்பூர் வரைக்கும் போனோம். நீ சாவகாசமா தேடிட்டு இருக்க.
இல்லை சார், முடிஞ்சது, அவ்வளோதான் சார். இன்னும் கொஞ்சம் ஃபைல் தான் இருக்குது, கொஞ்சம் பார்த்துட்டு கிளம்பிடுறேன் சார்.
உனக்கெல்லாம் வெயிட் பண்ண முடியாதியா?
ஏய் இங்க வாங்கடா,
கொஞ்சம் சீக்கிரமா வாங்கடா.
அண்ணே அண்ணே கொஞ்சம் சொல்லுங்க அண்ணே.
ஏய் வாங்கடாண்ணா,
ஏய் சீக்கிரம் வாங்கடாங்கல்ல.
இதோ வரேனே.
அண்ணே நான் கொஞ்சம் கொஞ்ச நேரத்தில் போயிடுவேண்ணே.
அட போயா, இந்த ஆளை பிடிச்சி வெளியே தள்ளிட்டு போட்டோலாம் தூக்கி
இவரை பிடிச்சி வெளியே தள்ளு.
ஏய் வெளில வான்றல.
போட்டு சீக்கிரமா வாங்கயா. நீங்க வாங்கண்ணே. போட்டோலாம் தூக்கி போட்டு சீக்கிரமா வாங்கயா.
அண்ணே அண்ணே நான் சொல்றது ஒரு நிமிஷம் கேளுங்க.
நீங்க வாங்கண்ணே.
அண்ணே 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 ஒரே ஒரு நிமிஷம் அண்ணே அண்ணே ஒரே ஒரு போட்டோ அண்ணே அண்ணே ப்ளீஸ்ண்ணே.
வாப்பா வாப்பா, டைம் ஆகுது. ஏய் சொன்னா கேளுப்பா.
அண்ணே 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 ஒரே நிமிஷம் அண்ணே அண்ணே
ஏய்
அண்ணே அண்ணே போட்டோ கிடைச்சிருச்சுண்ணே. அண்ணே போட்டோ கிடைச்சிருச்சுண்ணே. இந்த போட்டோ தானே.
நான் போட்டோ கிடைச்சிருச்சா?
நேரம் ஆக ஆக பயந்துட்டே இருந்தேன். ஒருவேளை போட்டோ கிடைக்கலன்னா என்ன பண்றதுன்னு மனசு படபடன்னு அடிச்சது. ஒரு வழியா அந்த போட்டோ கையில கிடைச்சதுக்கு அப்புறம் தான் உயிரே வந்தது கண்ணம்மா. என்ன கண்ணம்மா சின்ன குழந்தை மாதிரி அழுதுட்டு இருக்க? ஆ, அழாத கண்ணம்மா.
எனக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கீங்க மாமா.
இதுல என்ன கஷ்டம் இருக்கு? என் கண்ணம்மாவை சந்தோஷப்படுத்துறதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்.
இவ்வளோ அன்புக்கு நான் தகுதியானவளான்னு எனக்கு தெரியல மாமா. இந்த நாளையும் இந்த பரிசையும் என் உசுறு இருக்கிற வரைக்கும் நான் மறக்க மாட்டேன் மாமா. இது எல்லாத்துக்கும் பதிலுக்கு நான் என்ன கைமாறு செய்ய போறேன்னு எனக்கு தெரியல.
நீ எதுவும் பண்ண வேணாம். இதே மாதிரி தங்கமான மனசோட, கள்ளமில்லாத அழகான வெள்ளந்தியான சிரிப்போட ஆயுஸ்க்கும் என் கூடவே இருந்தா அதுவே போதும் கண்ணம்மா.
இதுக்கு மேல இந்த பொறப்புக்கு வேற என்ன வேணும்? இந்த நிமிஷமே நான் கண்ணை மூடினா எனக்கு சந்தோஷம்தான் மாமா.
அப்படியே உன்னை வாயிலே போட்டேன்னா பாரு. இப்பதான் என் ஆயுசுக்கும் நீ என் பக்கத்திலே இருக்கணும்னு சொல்லி வாயை மூடல, அடுத்த வார்த்தை இப்படி சொல்ற. அவ்வளோ ஈஸியால நீ என்னை விட்டு போயிட முடியாது கண்ணம்மா. உன்னை என் உயிருக்குள்ள வச்சு பூட்டி வச்சிருக்கேன். அந்த சாவி கூட என்கிட்ட தான் இருக்கு.
சரி ஓகே, சென்டிமெண்ட்லாம் அப்புறம் இருக்கட்டும். ரிட்டன் கிஃப்ட் கொடுக்குறேன்னால கொடு.
ரிட்டர்ன் கிஃப்ட் எதுக்கு?
எதுக்கா? நான் உனக்கு கொடுக்குற அழகான கிஃப்ட்டுக்கு நீ தானே ரிட்டன் கிஃப்ட் தரேன்னு சொன்ன.
நீங்க தான் பதிலுக்கு எதுவும் வேண்டாம், என் ஆயுசுக்கும் நீ பக்கத்துல இருந்தா போதும்னு சொன்னீங்க.
அது வேற, இது வேற. ஒழுங்கா கொடுத்துருக்கண்ணம்மா.
அதெல்லாம் முடியாது.
இன்னைக்கு நான் உனக்கு ரொமான்டிக்கா விஷ் பண்ணி ரிட்டன் கிஃப்ட் கேட்டப்ப நீ என்ன சொன்னியா?
என்ன சொன்ன?
மறந்துட்டியா? இன்னைக்கு நைட்டு பர்த்டே செலிப்ரேஷன் பண்றப்போ சூப்பரான கிஃப்ட் தருவீங்கல்ல, அப்ப நான் உங்களுக்கு ரிட்டன் கிஃப்ட் தரேன்னு சொன்னேன்ல.
அப்படியா சொன்ன?
வேணாம் கண்ணம்மா, என்னை வெறுப்பேத்தாத.
ஆமா, சொன்ன மாதிரி தான் தெரியுது.
ஆ தெரியுதுல்ல, நான் தான் உனக்கு சூப்பர் கிஃப்ட் கொடுத்துட்டேன்ல, நீ தானே இப்ப ரிட்டன் கிஃப்ட் தரணும், குடு.
அதான் நாளைக்கு நமக்கு ஒரு ஸ்பெஷலான டே இருக்குல்ல, நாளைக்கே கொடுத்துட்றேன்.
நாளைக்கு பிளான் வேற கண்ணம்மா, இது இப்ப வேணும்.
ஐயோ, சொன்னா கேட்க மாட்டீங்களே நீங்க. சரி கண்ணு மூடுங்க.
எதுக்கா
நானும் கண்ணு மூடி படுத்துட்டு இருக்கும் போது தானே நீங்க கொடுத்தீங்க.
இதெல்லாம் டூ மச் கண்ணம்மா.
அட கண்ணு மூடுங்க மாமா. ம்
ஏய் கண்ணம்மா, ஏய் குட் நைட்டா?
குட் நைட்.
என்ன கண்ணம்மா, இன்னைக்கு பூஜையெல்லாம் பலமா இருக்கு?
அது ஒண்ணும் இல்ல அறிவு, தலை குளிச்ச அப்படியே சாமி கும்பிடலாமேன்னு.
இல்லையே, இது வெறும் சாமி கும்பிடுற சம்பவம் மாதிரி தெரியலையே. ஒரு பெரிய பூஜைக்கான ஏற்பாடு மாதிரி 33 கோடி தேவர்களையும் அலர்ட் பண்ணிட்டு இருக்க.
அது ஒண்ணும் இல்ல அறிவு, கொஞ்ச நாளா சாமி படத்துக்கெல்லாம் மாலை மாத்தாம இருந்துச்சு, அதான்.
வேண்டுதல் கொஞ்சம் பலமோ? உன்கிட்ட ஏதோ மாற்றத்தை பாக்குறேனே. பளிச்சுன்னு இருக்க, நல்லா சோப்பு போட்டு குளிச்சு கமகமன்னு இருக்க. இந்த ஃப்ரெஷ்னஸும் பில்டப்பும் யூஸ்வலா இல்லாம அன்யூஸ்வலா இருக்கே.
இருக்குதா? இருந்துச்சுன்னா சிறப்புதான்.
சிறப்பு தானாவா? குழப்பறியே. எப்படியோ சந்தோஷமா இருந்தா சரிப்பா.
அது ஒண்ணும் இல்ல, பாரதி மாமா பாவம் இல்ல.
பாரதி மாமா பாவம் இல்லையா? இன்னும் அவன் பாவம் லிஸ்ட்ல தான் இருக்கானா? சரி, அதனால ஓ, அந்த பாவத்தை போக்க போறீங்க. அப்படி போடு. இது அவனுக்கு தெரியுமா?
சொல்லிட்டேன், இன்னைக்கு நம்ம வாழ்க்கைய ஸ்டார்ட் பண்ணிடலாமாமான்னு.
ஆமால, இன்னைக்காவது ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இல்லைன்னா அந்த சாமிக்கே பொறுக்காது.
என்ன நீயும் சாமி கும்பிட்டுக்க அறிவு.
நான் சாமி கிட்ட கேக்குறதுக்கும் ஒண்ணும் இல்ல, சாமிக்கு எனக்கு கொடுக்கறதுக்கும் ஒண்ணும் இல்ல.
ம்.
நல்ல வாழ்க்கை துவங்க போற உன்னோட வாழ்க்கைக்காக நான் கண்ணை மூடி வேண்டிக்கிறேன்.
ஹாய்,
கண்ணம்மா, கடவுள் உன் மேல பெரிய கருணை வச்சிருக்காரு. இன்னைக்கு தானே லைஃப ஸ்டார்ட் பண்ண போறேன்னு சொன்னேன்.
ஆமா,
அதான் இப்பவே ஒரு டாக்டரை கொண்டு வந்து நிறுத்திட்டார் பாத்தியா?
நீங்களா?
என்ன நடக்குதுங்க?
கண்ணம்மா ஃபேமிலி லைஃப்குள்ள என்டர் ஆகுறதுக்கு ரெடி ஆயிட்டா. இன்னைக்கு நாள் நட்சத்திரம் நல்லா இருக்கிறதுனால சாமி கும்பிட்டு கடவுளோட ஆசீர்வாதத்தை கேட்டு கண்ணை மூடினப்ப எதிரில் வந்து நீங்க நிக்கிறீங்க. சோ நல்ல சகுனம். நீ சீக்கிரமே அம்மா ஆயிடுவேன்னு நான் சொன்னேன். நீங்க என்ன சொல்றீங்க?
சந்தோஷத்துல எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. கண்ணம்மா சந்தோஷமா இருந்தா கண்டிப்பா பாரதியும் சந்தோஷமா இருப்பா. ஆஸ் அ ஃப்ரெண்ட் பாரதி சந்தோஷமா இருந்தா அது எனக்கு பிடிக்குமே. வாழ்த்துக்கள் கண்ணம்மா.
Thank you.
எப்பவோ கிடைச்சிருக்க வேண்டிய சந்தோஷம், it's too late. பரவாயில்ல, இனிமேலாவது சந்தோஷமா இருங்க.
ம்.
நான் ஈவினிங் உனக்காக நல்ல கிஃப்டோட வரேன்.
இப்பவே கமிட் பண்ணிக்கோங்க. வெண்பா, கண்ணம்மாவுக்கு டெலிவரி நீங்க தான் பாக்கணும். அதுவும் சுகப்பிரசவமா இருக்கணும்.
பார்த்துட்டா போச்சு.
அப்புறம் என்ன கண்ணம்மா, டாக்டரே சொல்லிட்டாங்க. வா குடு. வா கண்ணம்மா, வரும் வெண்பா.
ஆ, எது நடக்க கூடாதுன்னு நினைக்கிறனோ அது நடக்கும்.
நாளைக்கு இவ பிரெக்னன்ட் ஆனா என்னையே பிரசவம் பார்க்க சொல்றீங்களா? இதெல்லாம் பார்த்துட்டு நான் சும்மா இருக்கணும். இப்போ கடவுள் உங்க பக்கம் இல்லடி, என் பக்கம் இருக்கான். அதனால்தான் இப்போ என்ன இங்க கொண்டு வந்து நிறுத்திருக்கான். ஒரே ஒரு மாத்திரை. காலத்துக்கும் உன் கனவு பாழா போன கனவாதான் இருக்கும்.
என்னம்மா இது? புதுவிதமான போதைக்கு தயாராகிட்டு இருக்கியா? எதுக்கு போய் இதை மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்க?
இல்ல சித்தப்பா, இது போதை இல்ல, ஏன் பொசசிவ்னஸ்.
புரியலையே.
பாரதி மேல எனக்கு இருக்கிற பொசசிவ்னஸ் அது இந்த டேப்லெட் மூலமா வெளிப்பட போகுது.
வர வர நீ என்ன பேசுறேங்கிறது புரிய மாட்டேங்குது வெம்பா.
சித்தப்பா, நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன். ஒண்ணு சேர போறேன், அவளுக்கு சந்தோஷத்தை தர போறேன்னு அவனும் சொல்றான். இவ என்னடானா பாரதி மாமாக்கு பாரதி மாமா மாதிரியே புள்ள பெத்து தர போறேன்னு சொல்றா.
முதல்ல அவங்க பிரச்சனையில இருந்து நீ வெளில வா. அவங்க ஒன்று சேர்ந்ததுக்கு அப்புறம் பிள்ளை பெற்றுப்பாங்க. அதுக்கப்புறம் அவன் வாழ்க்கையில விட்ரா பண்ணதுக்கு இப்பயே விட்ரா பண்ணுன்றனா.
இப்போ உங்க மேல எனக்கு கோவமே வரல சித்தப்பா. ஏன்னா உங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் சிக்கல் இல்லாம வாழ்க்கையை நகர்த்தணும்னு நினைக்கிறீங்க. எந்த இயல்பையும் மாத்த முடியாது சித்தப்பா. பாம்பு ஊர்ந்து போகும், மீன் நீந்தி கிடக்கும். தரையில தூக்கி போட்டா மட்டும் மீன் என்ன நடந்தா போயிட போகுது? அதனாலதான் இனிமே எதுவும் சொல்றது இல்லைன்னு முடிவு பண்ணிட்டேன்.
இப்ப இதுல நீ என்ன பண்ணி வச்சிருக்க? என்ன பண்ண போற?
அப்படி கேளுங்க சித்தப்பா. அவங்க ஒண்ணு கூடணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அவங்க ஒண்ணு சேர்ந்துட்டா குழந்தை பிறந்துருமே. அதனால
அதனால என்ன பண்ண போற?
அவ கன்சீவ் ஆக கூடாது. என்னோட போய் தோத்தும் போக கூடாது. அவ கன்சீவ் ஆக கூடாதுன்னு இந்த டேப்லெட்ஸ் நான் பவுடர் பண்ணி வச்சிருக்கேன்.
வெம்பா, இது ரொம்ப தப்பு. ஒரு டாக்டர் வந்து இப்படி ஒரு காரியத்தை நீ செய்யலாமா?
சித்தப்பா, உங்க கேள்விக்கான அர்த்தம் எனக்கு புரியுது. ஆனா நான் எதுக்காகவும் யாருக்காகவும் என்ன மாத்திக்க முடியாது.
இல்லை வெம்பா, நீ இப்ப செய்யற வேலை
சித்தப்பா, எந்த காரணத்தை சொல்லி என்ன கட்டுப்படுத்தாதீங்க. நான் அதை கேட்கவும் மாட்டேன். இதே மாத்திரை கலக்குற நான் தான் டியூட்டில ஜாயின் பண்ண நாள்ல இருந்து பெண்களுக்கு இயல்பா பிரசவம் நடக்கணும்னு பாடுபடுறேன். இந்த 6 மாசத்துல 90% பிரசவம் சுகப்பிரசவம்.
அதுதான் நானும் சொல்றேன். இப்படி பழி வாங்குற கெட்ட குணத்தை மட்டும் கலைச்சிட்டேன்னு வச்சுக்கேன், நீ ஒரு நல்ல மனுஷன், நல்ல டாக்டர்னு பேர் வாங்குவ.
ஆனா நல்ல வாழ்க்கை வாழ்ற பொண்ணா இருக்க மாட்டேனே.
இப்ப மட்டும்
இப்ப குறைஞ்சபட்சம் கண்ணம்மா குழந்தைய பெத்துக்க மாட்டா. நான் பாரதிக்கு குழந்தை பிறக்காதுன்னு சொன்ன போய் காப்பாற்றப்படும். அதுவும் இல்லாம பிறக்க போற குழந்தை என்னோட குழந்தையா இருக்கணும்.
இதை வச்சு இப்போ என்னதான் பண்ண போற நீ?
கண்ணம்மாவுக்கு கொடுக்க போறேன். அவ குடிச்சானா கன்சீவ் ஆகுறதுக்கு சான்ஸே இல்ல.
வெம்பா, இது ரொம்ப பெரிய தப்பு.
ஆமா தப்புதான், நான் விரும்பி செய்யற தப்பு. நீங்க உங்க வேலையை மட்டும் பாருங்க.